தாராபுரத்தில் உள்ள பதினைந்து வார்டு பகுதிகளில் வாக்காளர்களுக்கு ஈரோடு எம்பி கே இ பிரகாஷ் நன்றி தெரிவித்தார். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் நகர் பகுதியில் ஈரோடு நாடாளுமன்ற உறுப்பினர் கே இ பிரகாஷ் நன்றி தெரிவிக்கும் பயணத்தை காமராஜபுரம் இறைச்சி மஸ்தான் தர்கா அருகில் சுற்றுப்பயணம் தொடங்கியது. அங்கு திமுக மற்றும் கூட்டணி கட்சி நிர்வாகிகள் எம்பிக்கு உற்சாக வரவேற்பு அளித்தனர். திமுக தெற்கு மாவட்ட செயலாளரும் மாநகராட்சி நான்கு மண்டல குழு தலைவருமான பத்மநாதன் தலைமையில் நன்றியுரை கூட்டம் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு தாராபுரம் நகராட்சி கவுன்சிலரும் திமுக நகர செயலாளருமான முருகானந்தம் தலைமை வகித்தார். நகர செயலாளர் முருகானந்தம் பேசுகையில், தாராபுரம் சட்டமன்ற தொகுதியின் தேவைகளுக்கு எம்பி பிரகாஷ் உடனடியாக பதிலளித்து பல்வேறு நலத்திட்டங்களை வழங்குவார் என்று தெரிவித்தார். அப்போது ஈரோடு பாராளுமன்ற எம்பி பிரகாஷ் தெரிவிக்கையில், எம்பியின் நிதியை பயன்படுத்தி கட்சி நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்களுக்கு ஏராளமான நலத்திட்டங்களை செயல்படுத்துவேன் என்று உறுதியளித்தார். பாராளுமன்ற உறுப்பினர் பிரகாஷ் தனது உரையில், தேர்தல் பிரச்சாரத்தின் போது மக்கள் அளித்த ஆதரவை பிரதிபலிக்கும் வகையில் தனது நன்றி பயணத்தின் போது மக்கள் காட்டிய உற்சாகம் குறித்து மகிழ்ச்சி தெரிவித்தார். முந்தைய சட்டமன்ற தேர்தலில் குறைந்த வெற்றியிலிருந்து சமீபத்திய நாடாளுமன்ற தேர்தலில் கணிசமான முப்பத்தி ஐந்தாயிரம் வாக்குகள் முன்னிலையில் வெற்றி வித்தியாசத்தில் அதிகரிப்பை அவர் எடுத்துள்ளார். வரும் சட்டமன்ற தேர்தலில் தாராபுரம் தொகுதியில் குறைந்தபட்சம் ஐம்பதாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற வேண்டும் என்று ஆதரவாளர்களை பிரகாஷ் கேட்டுக்கொண்டார். இறுதியாக தாராபுரம் முப்பது வார்டு பகுதிகளில் பதினைந்து இடங்களில் சென்று தனது நன்றியை தெரிவித்துக் கொண்டார். இறுதியாக அண்ணா சாலையில் இரவு எட்டு மணிக்கு பேரறிஞர் அண்ணாவின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மலர்தூவி மரியாதை செலுத்தினார். அதன் பிறகு தனது நன்றி தெரிவிக்கும் கூட்டத்தை முடித்துக் கொண்டார். இந்த நிகழ்ச்சியின் போது தலைமை செயற்குழு உறுப்பினர் தனசேகர், நகர்மன்ற தலைவர் பாப்பு கண்ணன், நகர துணை செயலாளர் கமலக்கண்ணன், கவுன்சிலர் ஸ்ரீதரன், அவைத் தலைவர் கதிரவன் உள்ளிட்ட சட்டமன்ற தொகுதி முன்னாள் மற்றும் தற்போதைய திமுக நிர்வாகிகள் மற்றும் கூட்டணி கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.